வணக்கம் நண்பர்களே. உடல் எடை குறைப்பில் மிக மிக முக்கிய பங்கு வகிக்கின்ற ஒரு வெற்றிகரமான ஒரு ஃபார்முலா உங்களுக்கு கற்பிக்க போகிறேன். நிறைய பேருக்கு காலை எழுந்தவுடன் என்ன குடிக்கிறது அப்படின்னு தெரியாமல் இருக்கும். ஏற்கனவே ஒரு பதிவில் கொள்ளு சூப் காலை எழுந்தவுடன், கொள்ளு மசியல் காலை உணவாக அதை நம்ம பேசியிருந்தோம். இந்த பதிவில் ஒரு 3 பொருட்களை வைத்த ஒரு ஃபார்முலா கண்டிப்பாக உங்களுடைய உடல் எடை குறைப்பதில் இதனுடைய பங்கு இருக்காதுன்னு சொல்லவே முடியாது. சரியாக பயன்படுத்தினீங்கன்னா டெஃபினட்டாக மாதத்தில் முதல் மாதம் ஒரு 3 கிலோ, அடுத்தடுத்த மாதங்களில் ஒரு 2 2 கிலோ அப்படின்ற மாற்றத்தை உங்களால் பார்க்க முடியும். நிறைய பேர் இதை நான் சொல்லி ஃபாலோ பண்ணி எனக்கு ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் அதை அப்படியே உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். எந்த செலவும் இல்லை, நீங்கள் வீட்டிலே தாராளமாக செஞ்சுக்கலாம். ஒரு 50 மில்லி லிட்டர் பால், ஒரு ஸ்பூன் அளவிற்கு பசுமஞ்சள். பசுமஞ்சள் உங்களுக்கு தெரியும், அப்படியே ரா மஞ்சள், அதாவது பேக்கெட்டில் வர மஞ்சள் வாங்க வேண்டாம், ரா மஞ்சள் வாங்கினீங்கன்னா பசு மஞ்சள் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டு வாங்கலாம். மூன்றாவது 2 பல் பூண்டு. இந்த 50 ml பாலில் பசுமஞ்சள் பூண்டு இதை மட்டும் கொதிக்க வச்சு காலை நேரத்தில், அல்லது காலை எழுந்தவுடன் உங்களுடைய காலை கடன்களாக முடிச்சுட்டு ரெகுலராக குடிச்சிட்டு வாங்க. டெஃபினட்டாக உங்களுடைய முதல்ல உடல் கழிவுகளும் நீங்கும், இரண்டாவது உங்களுடைய தொப்பையின் அளவில் மாற்றத்தை உங்களால் பார்க்க முடியும், மூன்றாவது extra fats, extra weights shed out ஆகிறத உங்களால் ஃபீல் பண்ண முடியும். முக்கியமானது, இது ஒரு டிப்ஸ் தான், இது ஒரு தெரப்பி கிடையாது. தெரப்பின்றது நான் போட்ட ஃபர்ஸ்ட் வீடியோலேருந்து ஒன் பை ஒன்னாக ஃபாலோ பண்ணிட்டு வர்றது தான் அந்த டோட்டல் தெரப்பி. இந்த டோட்டல் தெரப்பியில் நான் என்ன இன்சிஸ்ட் பண்ணணும் அதை தான் ஒவ்வொரு வீடியோவோ உங்களுக்கு நான் பேசிகிட்டு இருக்கிறேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறவங்க, தொடர்ந்து அதை பின்பற்றுறவங்க அந்த ஸ்டெப் 1லேருந்து வருவாங்க. அந்த ஸ்டெப் 1 வீடியோக்கெல்லாம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க் நான் கொடுத்துருக்குறேன், அங்கேருந்தே நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருங்க. அடுத்ததாக இந்த பால், பசுமஞ்சள், பூண்டு இந்த கலவையை குடிக்கும் பொழுது அல்சர் இருப்பவர்கள் கொஞ்சம் தவிர்ப்பது, அல்லது அது கூட கொஞ்சம் பாலுக்கு பதிலாக பசுமஞ்சள், பூண்டு, ஒரு 20 ml அளவிற்கு ஹனி, இதில் மட்டுமே மிக்ஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், ஹீட் பண்ணாமல். இது வந்து அல்சர் இருப்பவர்களுக்கு, இரைப்பை புண்ணு இருப்பவர்களுக்கு. இல்லை எனக்கு லைட்டாக அல்சர் இருக்குது, பட் என்ன எந்த டிஸ்டர்பன்ஸும் எனக்கு இல்லை அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த பேஸ்ட்டை, இந்த கலவையை நீங்கள் பின்பற்றலாம். எடை குறைப்பு என்பது அழகுக்காக அப்படின்னு எடுத்துக்காம ஆரோக்கியத்துக்காக அப்படின்னு சொல்லி நினச்சி ப்ராப்பராக தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். எடை குறைப்பில் பொறுமை ரொம்ப அவசியம், கான்ஃபிடென்ட் ரொம்ப அவசியம். கொஞ்ச நாள் பண்ணிட்டு அது ஆகலை அப்படின்னு உடனே கான்ஃபிடென்ட் விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம அந்த இலக்கை அடைய முடியாது. ஸோ நல்ல நம்பிக்கையோட இயற்கையான விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். செலவில்லாமல் உடல் எடையை கட்டுப்பாட்டுக்குள் வைக்க முடியும். நன்றி, வணக்கம்.